சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு முக்குலத்தோர் எழுச்சி கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்கள் அண்ணன் அருமை அண்ணன் we are K Kavikumar அவர்களின் ஆணைக்கிணங்க முக்குலத்தோர் எழுச்சி கழகத்தின் சிவகங்கை மாவட்ட நிர்வாகிகள் இங்கு வந்து தேசத்தந்தையாம் வங்கச்சிங்கம் முத்துராமலிங்க தேவரின் உயர் நண்பனாம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த நாளை முன்னிட்டு முக்குலத்தோர் எழுச்சி கழகத்தின் நிர்வாகிகள் அனைவரும் இங்கு வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இங்கு ஒரு சின்ன பெருமைக்குரிய விஷயம் உண்டு. நேதாஜி உயிரோடு இருக்கும்போது பச்சை சிலை, அந்த சிலை நேதாஜி உயிரோடு இருக்கும்போது அவங்க நேதாஜி வந்து ஃபார்வர்ட் பிளாக் ஆரம்பிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஃபார்வர்ட் பிளாக் ஆரம்பிக்கும் போது அவங்க மதுரைக்கு வந்து வருகை தந்தாங்க. அதுக்கப்புறம் ஆரம்பிச்ச சிலை நேதாஜி உயிரோடு இருக்கும்போது அவருக்கு வச்ச பெருமைக்குரிய சிலை இந்த சிலை. இந்த நேரத்தில் இந்த கமிட்டிக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன். ரொம்ப நாள் நானும் சிவகங்கைக்கு வந்து போகிறேன், இந்த சிலை அப்படியே இருக்கு. கொஞ்சம் சின்ன சின்ன கொஞ்சம் மாற்றங்கள். நேரத்தில் அந்த கம்பிக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கலாம்னு யோசிச்சோம். அப்புறம் பார்த்தா எங்கள் தலைவர் கொஞ்சம் லேட்டாகட்டுட்டாங்க. நான் ஒரு சின்ன வேண்டுகோள் இந்த கமிட்டிக்கு என்னன்னா, இந்த சிலையை அடுத்த வாட்டி நாங்கள் வரும்போது இந்த சிலையை பராமரிச்சு சிலை நல்லா இருக்கணும்ட்டு. அதுக்கு முக்குலத்தோர் எழுச்சி கழகம் என்றைக்குமே முழு ஒத்துழைப்பு கொடுத்து உங்களோட நாங்களும் இணைந்து செயல்படுவோம் என்று கூறி, வாழ்க தேவர் புகழ், வாழ்க நேதாஜி புகழ் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.